எப்பவும் பிறந்த நாள்னாலே சிக்கன் பிரியாணி கேட்குற செல்குட்டி இந்த தடவை இறால் பிரியாணி கேட்டுட்டான். அதுக்காக இறால் வாங்கி பிரியாணி பண்ணி கூடவே தயிர் பச்சடியும் காலிஃப்ளவர் ஃப்ரையும் பண்ணிட்டு குக்கரில் 3 ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில், 2 ஸ்பூன் நெய் போட்டு கூடவே 2 துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ, 6 கிராம்பு இதையும் சேர்த்துட்டு 4 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும்
வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். 4 பச்சை மிளகாய் முழுசாகவே போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். 3 சின்ன சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் இந்த அளவு இறால் எடுத்திருக்கேன். இது வந்து 1/2 கிலோ இருக்கிற இறால். இறால் போட்டு எல்லாத்தையும் ஒருக்கா கிளறி விட்டுட்டு அது கூட வந்து 1.5 ஸ்பூனு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன ஸ்பூன் போல் மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து கரம் மசாலா தான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தயிருக்கு பதிலாக நான் என்ன தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். 2 கப் அரிசிக்கு 3 கப் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். கூடவே உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கிளறி விட்டுக்கணும். அரிசி போட முன்னாலே உப்பு சேர்த்து கிளறி விடணும், இல்லைன்னா அரிசி உடஞ்சிடும். பூ போல மல்லியில புதினா தூவிட்டு 7 நிமிஷம் மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் தாண்டி ஓப்பன் பண்ணால் சுவையான இறால் பிரியாணி ரெடி. ஃபுல் வீடியோ பார்க்க லோகோ கீழே இருக்கிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.